Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தானு வச்செண்டங்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல அவள் வருவாள்ங்கிற பேர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல ஹீரோ ஒரு பொண்ணை லவ் பண்றாரு. பட் ஒரு சில காரணத்தினால அவரோட லவ்வை அந்த பொண்ணுக்கிட்ட சொல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதுக்கப்புறம் ஹீரோ வீட்டில் உள்ளவங்க ரொம்ப கட்டாயப்படுத்தி ஹீரோவுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஹீரோவும் அந்த லைஃபை ஏத்துக்கிட்டு அந்த பொண்ணு கூட வாழலாம்னு நினைக்கிறாரு. பட் அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட அம்மாவும் ஹீரோவை ரொம்ப அடிமைத்தனமா கொடுமைப்படுத்துறாங்க. இதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல ஹீரோவோட ஒய்ஃப் இறந்து போயிருந்தாங்க. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோவும் ஹீரோ லவ் பண்ண பொண்ணும் எதிர்பாராத விதமா மீட் பண்றாங்க. ஹீரோ இப்பமாவது நம்ம லவ்வை ஹீரோனி கிட்ட சொல்லலாம்னு நினைக்கும் போது ஹீரோவோட ஒய்ஃப் ஒரு பேயா வந்து ஹீரோ ஹீரோனிய சேர விடாம பண்ணுது. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை வெங்கட் கச்சர்லா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தேஜா, ராஷ்மி கௌதம், தன்யா பாலகிருஷ்ணா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே ஆவரேஜான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காங்க. படம் 2 மணி நேரம் இருக்கிறதுனால படத்தை சீக்கிரமா பார்த்து முடிச்சிடலாம். படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் பிஜிஎம்மும் ஓகேவா இருக்கு. தமிழ் டப்பிங் ஓரளவு நல்லா பண்ணிருக்காங்க. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல ஒண்ணுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தும் அது ஸ்கிரீன் பிளேல சொதப்பி எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் எங்கேயுமே நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கல. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா பண்ணல. படத்துல ஹீரோவோட ஃப்ரெண்டு காமெடி பண்றங்கிற பேர்ல நம்மளை கடுப்பேத்தி வச்சிருக்காரு. படத்துல உள்ள ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் சுத்தமாவே சரியில்லை. ஹீரோவோட அப்பாவா நடிச்சவரோட நடிப்புலாம் ரொம்பவே நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல சில அடல்ட் சீன்ஸ் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான காமெடி கலந்த ஹாரர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.